ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
பலரும் நாம் ஏதேனும் தொழில் வியாபாரம் செய்ய வேண்டும் என்ற ஆசையும் முயற்சியும் கொண்டிருப்பார்கள். ஆனால் தொழில் செய்யப்போகும்போது எதிர்பார்த்த வெற்றி கிடைக்காமல் நஷ்டம் சந்தித்து இருப்பார்கள். நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் சிறப்பான வெற்றியை பெற பின்பற்ற வேண்டிய எளிய வாஸ்து குறிப்புகள் என்ன என்று தெரிந்து கொள்ளவும். வியாபாரத்தை அதிகரிக்க எளிய வாஸ்து பரிகாரங்கள். வியாபாரத்தை மேம்படுத்துவதற்காக உங்கள் கடை அல்லது நிறுவனத்தில் வடமேற்கு திசையில் அரை நிலவு படத்தை வைக்கவும். நிறுவனத்தில் தென்கிழக்கு திசையில் பசு மற்றும் கன்று சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு பளிங்கு சிலை வைப்பதால் உங்களின் வியாபாரத்தின் வளர்ச்சி அதிகரிக்கும். வணிகம் மேம்பட வாஸ்து சாஸ்திரத்தின்படி வியாழக்கிழமையில் ஏழு பேரிச்சம் பழங்களை ஒரு மஞ்சள் துணியில் கட்டிய பணப்பட்டியில் வைக்க வேண்டும். அவ்வாறு செய்வது மூலம் வியாபாரத்தில் சேமிப்பும் லக்ஷ்மி தேவி அம்சமும் உண்டாகும். வியாபாரம் பெருக வாஸ்து நிபுணர்களின் கூற்றுப்படி உங்கள் வியாபாரத்தை விரிவுபடுத்த வெளியில் இளஞ்சிவப்பு நிற மின் விளக்கை தென்கிழக்கு திசையில் எரிய விடவும். உங்கள் தொழில் வியாபாரம் பெருகுவதற்கு தினமும் லக்ஷ்மி தேவிக்குரிய மந்திரத்தை உச்சரிக்கவும். ஸ்ரீ சுக்ல மாசுக்லே நவாங்கே ஸ்ரீ மகாலட்சுமி நமோ நமக. ஓம் நமோ பகவதி பத்மா பத்மாவதி. ஓம் கிரீம் ஸ்ரீம் பூர்வாய தட்சிணாய பஸ்சிமாய உத்தராய அனுபூரக சர்வே ஜனவாஸ்யம் குரு ஸ்வாஹா. வீட்டிலும் தொழிலிடத்திலும் பூஜை செய்யவும். இதன் மூலம் உங்களின் தொழில் வேகமாக வளர்ச்சி அடையும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.